இஸ்ரேல் துறைமுகத்திற்கு சென்ற சரக்கு கப்பல் மீது தாக்குதல். நடுக்கடலில் தீப்பிடித்து எரிந்ததால் பரபரப்பு. சிங்கப்பூர் நாட்டின் கொடியுடன் ஏடன் வளைகுடா பகுதியில் சென்று கொண்டிருந்த கப்பல் மீது ஹவுதி படைகள் நடத்திய தாக்குதலில் அந்த கப்பல் தீப்பிடித்து எரிந்துள்ளது. அதே நேரம் உயிரிழப்புகள் இல்லை என்று முதற்கட்டமாக தெரிய வந்துள்ளது. எனினும் கப்பல் சேதமடைந்த நிலையில் சோமாலியாவிற்கு திருப்பிவிடப்பட்டுள்ளது. அந்த கப்பல் தங்கள் எச்சரிக்கையை மீறி இஸ்ரேல் துறைமுகத்திற்கு சென்றதால் தாக்கியதாக ஹவுதி படை அறிவித்துள்ளது. தங்களது எச்சரிக்கையை மீறி இஸ்ரேலுக்கு சென்ற எண்பத்தெட்டு கப்பல்கள் மீது ஏமன் படைகள் தாக்குதல் நடத்தியுள்ளன. இஸ்ரேல் தொழிலதிபருக்கு சொந்தமான கேலக்ஸி லீடர் என்ற சரக்கு கப்பலை இருபதற்கும் மேற்பட்ட ஊழியர்களுடன் சேர்ந்து ஏமன் படை பிடித்து வைத்துள்ளது. ஒரு கப்பல் நடுக்கடலில் மூழ்கடிக்கப்பட்டுள்ளது. இதனால் இஸ்ரேலின் ஈழத் துறைமுகம் கப்பல்கள் வருகையின்றி மூடப்பட்டுள்ளது. சூயஸ் கால்வாய் வழியாக செல்லும் கப்பல்களின் எண்ணிக்கை குறைந்துள்ளது. சுமார் ஐந்தாயிரம் கப்பல்கள் தங்கள் வருகையை நிறுத்தியுள்ளன. இதனால் எகிப்திற்கு பதினெட்டாயிரம் கோடி ரூபாய் வருவாய் இழப்பு ஏற்பட்டுள்ளது. காசா மக்கள் மீதான இஸ்ரேலின் தாக்குதல்கள் தொடரும் வரை இஸ்ரேலுக்கு செல்லும் எந்த கப்பலையும் அனுமதிக்க மாட்டோம் என ஏமன் படை தெரிவித்துள்ளது.